ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ உலகத்தில் நிறைய டிஷ்ஷு புதுசு புதுசாக நிறையா இருக்குது, பார்த்துருக்கீங்களா? நிறையா. முன்னென்னா ஒரு பொதுவாக இட்லி தோசை, அப்புறம் நார்மலாக ஒரு கறி அப்படின்னு இருக்கும். ஆனால் இப்போ வந்து நம்மளுக்கு வாய்க்கு நோயால் டிஷ்ஷில் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது, நிறையா ஃபைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பேக்ரவுண்ட் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி சிக்கன் கொத்துக்கறி பிம்பிளிக்கா அப்படின்னு ஒரு டிஷ் உருவாயிருக்கு. அந்த கண்டுபிடிச்ச நான் தான், அந்த பெருமை எனக்கு மட்டுமே சேரும். இதில் என்ன நடந்துச்சுன்னா, இதில் ஒரு ரொம்ப காமெடியான விஷயம் என்னென்னா, எனக்கு சமைக்க தெரியாது, சுத்தமாக தெரியாது. இதை பார்த்து இன்னைக்கு வந்து என் சின்ன பொண்ணு வந்து என்கிட்ட, அப்பா அப்பா இன்னைக்கு எனக்கு என்னென்னமோ பண்ணிருக்கீங்க, ஆனால் சமையலில் ஒன்றுமே செஞ்சு கொடுத்தது இல்லைப்பான்னு கேட்டாங்க. எனக்கு ஷாக் ஆகிட்டேன். எனக்கு ஒன்றுமே தெரியாதடா, எனக்கு அது தெரியாதுப்பா, இன்றைக்கி நீங்கள் தான் எனக்கு தோசை சுட்டு தரணும். அது சும்மா தோசை இல்லை, சிக்கன் தோசை, தொட்டுக்க சிக்கன் கறி வேணும் அப்படின்னுச்சு. எனக்கா ஷாக் ஆகிடுச்சு. நம்மளுக்கு சோறு வடிக்கிறத தவிர, சோறு வடிக்கிறது முன்னாடி அதுவும் இப்போ தெரியாது, அதுவும் தெரியாது, தெரியாதாடா என்னடா பண்ணுறதுன்னு யோசித்தேன். சரி, என் பொண்ணே வந்து கேட்டுருச்சு, ஏதாவது ஒன்று செய்வோண்டா இறங்குண்டா அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன். ஆனால் சமைக்க தெரியாதுன்னா எனக்கு எப்படிங்க, நான் ஸ்கூல் லைஃப்பில் படிச்சுட்டு இருக்கும்போது அப்பா அம்மாலாம் இருந்தாங்க, அவங்க சமைச்சு கொடுத்தாங்க, நான் இருந்தேன், சமைச்சேன், சாப்பிட்டேன், போயிட்டு இருந்தேன்.
என்ன அழுகுறீங்க?
உன்னால் ஒரு கூத்தே ஒரு உருவாயிருக்குடா, அதை தாண்டா சொல்லிகிட்டு இருக்கேன். நம்ம வியூவர்ஸுக்கெலாம் அவங்களும் இந்த சிக்கன் கொத்துக்கறி பிம்பிளிக்கா செய்யட்டுமே சொல்லிகிட்டு இருக்கேன்டா தங்கம், நீ பண்ணதான் அவ்வளோ.
சரி, நான் போய் மூஞ்சி கழுவிட்டு.
சரி போய் கைவிட்ட, ஓடு ஓடு ஓடு. அடுத்து காலேஜ் போனேன்னா ஒரு சித்தப்பா வீட்டில் தங்கி படித்தேன், திருச்சியில் தான். அங்கேயும் அவங்க வீட்டில் செஞ்சதுனால நான் சமையல் பக்கமே எனக்கு இல்லை. படித்து முடித்து வேலைக்கு சென்னைக்கு வந்தேன்னா அங்கேயும் சமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு, சமைக்கலை. ஏன்னா என்னோடய கசின் தங்கியிருந்தான், அவன் தான் சமைப்பான், நான் சமைக்க மாட்டேன். ஆஃபீஸில் போனால் கேன்டீன், வீட்டில் வந்து அவன் சமைச்சு வச்சுருப்பான், சாப்பிட்ருவேன். அந்த 2 தடவை சமைச்சிருக்கேன்னு சொன்னேன்ல, அது எப்படின்னா சாதம் வடிக்க தெரியும், அவ்வளோதான். அவன் ஊருக்கு போனதுனா அவன் எப்பயாவது ஊருக்கு போவான், அப்போ வந்து சாதம் வடித்து நேராக கடைக்கு போய் தயிர் வாங்கி அதை போட்டு சாப்பிட்டு நிம்மதியாக போயிடுவேன். எனக்கு தயிர் இருந்தால் ஒரு உலகத்தில் வேறு எதுவுமே தேவையில்லை. அதனால் எனக்கு சமைக்க அப்போவும் தெரியாமல் போயிடுச்சு. இப்படி இருக்கிறவனை பார்த்து எனக்கு சிக்கன் கறியும் கொத்து கறியும் கேட்டால் நான் எங்கே போவேன்? ஆனாலும் மனசில் தோணுச்சு, பொண்ணு நம்மளை கேட்டாலே நம்ம என்னடா பண்ணுறது?
இது நம்மளே செஞ்சு தருவோம்டா ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் நோ டிஃபன், மத்தியானம் நோ லஞ்ச், ரெண்டு பிரஞ்சாக நாங்கள் சிக்கன் பிரியாணி பண்ணியிருந்தோம். நேராக போனேன், அதில் இருக்கிற சிக்கனெல்லாம் பொறுக்கினேன். பொறுக்கி ஒரு தட்டில் வச்சேன். ஒரு கத்தி ஒன்று நல்லா ஷார்ப்பாக இருந்துச்சு, துபாயிலேருந்து வந்த கத்தி, தம்பி வாங்கிட்டு வந்து கொடுத்தாப்புல. அதை எடுத்தேன், அப்படியே கட் பண்ணேன். சின்ன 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 பீஸாக கட் பண்ணி வச்சேன். கட் பண்ணி வச்சுட்டு அடுத்து என்ன செய்யணும்னு யோசித்தேன். ஒன்றுமே புரியல. ஏன்னா என்னை தவிர எங்கள் ஃபேமிலி எல்லாருக்குமே சமைக்க தெரியும், எல்லாருக்கும் A to Z எல்லாருக்கும் தெரியும். அதில் ஸ்பெஷலாக என் ட்வின் பிரதர் இளவரசனுக்கு கேட்கவே வேணாம், A to Z செம்மையாக பண்ணுவான். அது இந்த சீரக சம்பா அப்படின்லாம் சாப்பிட்டீங்கன்னா என்னங்க தலப்பா கட்டி பிரியாணி அந்தளவுக்கு தோற்று போயிடும். ஸோ ஆனால் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நிற்கிறேன். அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எப்பயாவது இந்த யூடியூப்பில் இந்த வெங்காயத்தை போடணும், பொன்னிறமாக வறுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நாலேஜ் தான் எனக்கு இருந்துச்சு. சரின்னு ஒரு எண்ணெய் சட்டி எடுத்து வச்சேன். அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றினேன், கடுகையும் உளுந்தையும் போட்டேன். சத்தமே வரல. எனக்கு டவுட் ஆகிடுச்சு, என்னடா நம்ம ஏதாவது தப்பு பண்ணுறோமான்னு என் பொண்ணை கூப்பிட்டு கேட்டேன். அப்பா நீங்கள் எண்ணெய் சூடே பண்ணலப்பா அப்படின்னுச்சு. ஐயோன்னு சொல்லிட்டு திரும்பி அதெல்லாம் வழிச்சு எடுத்து தூக்கி போட்டுட்டு புதுசாக எண்ணெயை விட்டு நல்லா சூடு பண்ணி அப்போ போட்டேன். அப்போ குய்யா முறான்னு கத்துச்சு. அது நல்லா இருந்துச்சு, அது வாசமும் சூப்பராக இருந்துச்சு. அப்போ பண்ணேன். இதுக்கு நடுவில் என் பெரிய பொண்ணு ஹெல்ப் கேட்டு, ஏன்னா எனக்கு ஆனியனும் கட் பண்ண தெரியாது, எதுவும் கட் பண்ண நான் பண்ணதில்லை. ஸோ அப்போ ஆனியன் அவங்க கட் பண்ணி கொடுத்தாங்க. அந்த கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆனியன் எடுத்து போட்டேன். ஆனியன் நல்லா வதக்கிற அளவுக்கு இப்படியே சுற்றிக்கிட்டே நின்னேன். வதக்கிட்டே இருந்துச்சு. நடுவில் கொஞ்சோண்டு தக்காளி கேட்டிருந்தேன் சின்ன பொண்ணுக்கிட்ட, பெரிய பொண்ணுக்கிட்ட, அதையும் கட் பண்ணி கொடுத்தாங்க. அந்த தக்காளியை போட்டேன், நல்லா வதக்கினேன். நடுவில் ஒரு ஞாபகம் திடீர்னு வந்துச்சு, நம்ம கருவேப்பிலாம் போடுவாங்களே அதெல்லாம் நம்ம போடலையே அப்படின்னு. அப்புறம் என்ன பண்ணேன், அந்த வதக்கின ஆனியன் இதெல்லாம் அப்படியே மேலாக்க இப்படி தள்ளி ஓரமாக அப்படி வச்சுட்டு வானல்லே நடுவில் புதுசாக கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணி அதில் இந்த கருவேப்பிலையை பொரிக்க வச்சேன். அப்புறம் திரும்பி போட்டு கிளறினேன். கிளறிட்டு இருக்கும்போது இன்னொன்று ஏதோ ஒன்று பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு மிளகாத்தூள், காரம் வேணும்லாம் இல்லையா, எல்லாம் காரசாரமாக சாப்பிடுவாங்கல்ல இல்லையா, பார்த்தேன். எடுத்து இப்படி திரும்பி பார்த்தா காஷ்மீர் நின்றுட்டு இருந்தான். எடுத்தேன் அந்த காஷ்மீர் சில்லி பவுடரை ஒரு ஸ்பூன் போட்டேன். பயமாக இருந்துச்சு நிறைய காரமாகிடுமோன்ட்டு. அதை போட்டு கிளறினேன். ரெடி ஆயிடுச்சு. உப்பு போடலாமா போட வேணாமா யோசித்தேன். அப்புறம் ஒரு லைட்டாக போட்டுக்கிட்டேன். அதுவும் ரொம்பலாம் உப்பு போடக்கூடாதுல்ல, உடம்பு கெடுதல்ல, அதனால் அதையும் போட்டுக்கிட்டேன். போட்டு கிளறினேன். திடீர்னு தோணுச்சு, அதில் ஒரு முட்டையை ஊற்றினா எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா இல்லையான்னு தெரியலையே.
முன்ன பின்ன சமைச்சா தெரியும், இது எதை எதோட ஆட் பண்ணால் டேஸ்ட் கூடும் கூடாது அப்படின்னு தெரில எனக்கு. சரி துணிஞ்சு இறங்குண்டான்னு சொல்லிட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றினேன். அதையும் போட்டு கொயன் கொயன் கொயன்னு கலர்னேன். எல்லாம் ஓரளவுக்கு வெந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சு. அப்போ என்ன பண்ணேன், அப்படியே தூக்கி இந்த இது கட் பண்ண குட்டி குட்டி பீஸாக இருக்கிற சிக்கனை தூக்கி அதில் போட்டு, போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஏன் இது வரைக்கும் சமைச்சாச்சு, இது ஏற்கனவே சிக்கன் பிரியாணி, இந்த சிக்கன் ஸோ ஏற்கனவே சமைச்சது தான், ரீஹீட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அது ஏற்கனவே சூடாக தான் இருக்குது வெங்காயம் அந்த இதெல்லாம், அதில் சிக்கனை போட்டு நல்லா கிளறி செம்மையாக கிளறினேன். அப்புறம் அதை எடுத்து ஓரமாக மூடி வச்சுட்டு தோசைக்கல்ல வச்சேன். இந்த தோசை மாவு எடுமா அப்படின்னு எடுத்து கொடுத்துச்சு. கொடுத்துட்டு அது ஏதோ வேறு வேலையாக போயிட்டாங்க பெரிய பொண்ணு. எடுத்து ஊற்றுனேன், தோசை வரவே மாட்டேங்குது. அப்படியே கரண்டி எடுத்தாலும்னா கரண்டியோட ஒட்டிகிட்டே மாவு வருது. அப்படியே கந்தர கோலமாயிடுச்சு தோசை. என்னடா அது தோசையில் கோளாறா மாவில் கோளாறா என்னன்னே புரியல முடிச்சுட்டு அப்புறம் பெரிய பொண்ணு திரும்பியும் கூப்பிட்டேன், அம்மா என்னம்மா அது வரமாட்டேங்குது தோசைன்னு. ஏன்பா அது இன்னைக்கு ஃப்ரிட்ஜிலேருந்து மாவு எடுத்து கொடுத்தேன், உடனே ஊற்றினா எப்படிப்பா வரும், கொஞ்ச நேரம் அந்த ஜில்லு போனால் தானேப்பா தோசை நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நிப்பாட்டு ஒரு 20 நிமிஷம் கழிச்சு திரும்பி வந்து அந்த ஜில்லுப்பெல்லாம் போயிருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெயை தடவுனேன். எப்போவோ யாரோ சொன்னதான் ஞாபகம் எனக்கு, இந்த வெங்காயத்தை தடவுனா நல்லா வரும்னு. வெங்காயத்தை வச்சு அழுத்தி தேய்ச்சிட்டு அப்புறம் தோசையை ஊற்றினேன். அப்போ நல்லா வந்துச்சு, பாஸ் பண்ணிட்டேன் நல்ல காலம். அப்புறம் என்ன நடந்துச்சு, அந்த சிக்கனை எடுத்து மருதாணி போடுற மாதிரி, கைக்கு மருதாணி போடுற மாதிரி அப்படியே பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தோசையில் வச்சேன். வேக ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் எடுத்து லைட்டாக பொருட்டெல்லாம் போட்டேன். லைட்டாக தோசை அப்படியே என்னது உடஞ்சிச்சு. ஐயோ என்ன தோசை உடையுது, இன்னும் இருக்கணும்ன்ட்டு திரும்ப என்ன பண்ணேன், ஒரு மூடி எடுத்து தோசை மேலே கல்லில் வச்சு தோசையை மூடினேன். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு எடுத்தேன், வந்துருச்சு. நல்ல காலம் என்ன பண்ணேன், ஒரு ஹை பீமில் வைக்கல, இதை ஹை ஃப்ளேம் வைக்கல, லோ ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன். அதனால் தோசை கருகலை, அதுலேயும் பாஸ் பண்ணிட்டேன் நான். பாருங்கள் நல்லா முதல்ல அட்டம்ப்டே சூப்பராக 2 தடவை பாஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ அடுத்தது என்ன நடந்துச்சுன்னா, அப்படியே மெல்ல அப்படி திரும்பி போட்டேன்னா 3வது பாஸு, தோசை உடையாமல் சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. எனக்கே என் மேலேயே ஆசை வந்துருச்சு, அந்தளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் அப்படியே அந்த தோசை கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து ஒரு தட்டில் வச்சேன். நேராக அந்த ஏற்கனவே சிக்கன் பண்ணி வச்சிருந்தேன்ல, அதை ஒரு கரண்டி எடுத்து வச்சேன். என் பொண்ணுக்கிட்ட போய் கொடுத்தாம பாருங்க, அடா அடா அடா, அது மூஞ்ச சந்தோஷம். லைஃப்பில் நான் இப்படிலாம் எத்தனையோ டாய்ஸ் வாங்கி கொடுத்துருக்கேன், அப்போ கூட இந்த சந்தோஷம் இல்லை. அவ்வளோ சந்தோஷம் வந்து என்னை கட்டி பிடிச்சி அப்பா தேங்க்யூப்பா தேங்க்யூப்பான்னு அத்தனை முத்தங்க நேற்றுக்கு இன்னைக்கு வாங்கியிருக்கேன் நான்.
அப்படி ஆகிப்போச்சு கதை. அதை எடுத்து கொடுத்தேன்னா கொஞ்ச நேரத்தில் என் பெரிய பொண்ணு வந்துச்சு, அதுக்கும் எடுத்து கொடுத்தேன். பெரிய பொண்ணோட அது ஃப்ரெண்டும் வந்துச்சு. படிக்க எப்போதும் ஒரு பொண்ணு வரும், அதுவும் வந்துச்சு. என் பெரிய பொண்ணு அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்து கொடுத்துச்சேன். சாப்பிட்டு பார்த்து செம்மையாக இருக்குடியே, யார்டி பண்ணா அப்படின்னு அது கேட்டுச்சேன். எங்கள் அப்பாடி அப்படின்னு. அங்கிள் செம்மையாக பண்ணியிருக்கீங்க, இந்த டிஷ்ஷு ஏது, இது என்ன டிஷ்ஷு அங்கிள், பேர் என்னங்க? சிக்கன் கொத்தரி பிம்பிளிக்கா அப்படின்னு சொன்னோன்னா எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிரிக்காதீங்க, இது புது டிஷ் கண்டுபிடிச்சிருக்கோம், நல்லா இருக்கா இல்லையான்னு கேட்டேன். செம்மையாக இருக்காங்கன்னு எல்லாருக்குமே உண்மையிலே சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன், நல்லா இருந்துச்சு எல்லாருக்கும். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்துட்டு இருந்துட்டு நீங்களும் இதை ட்ரை பண்ணலாம் உங்கள் வீட்டில். எப்படி சிக்கன் கொத்துக்கறி பிம்பிளிக்கா. இந்த கொத்துக்கறிங்கிறதுக்கு மீன்ஸ் வந்து கொத்து பண்ண கறி கிடையாது, சின்ன சின்ன பீஸுங்கிறது தான் நான் கொத்துக்கறின்னு வச்சுட்டேன். சிக்கன் கொத்துக்கறி பிம்பிளிக்கா. இதை வந்து இப்படி பண்ணி செஞ்சு உங்கள் வீட்டில் நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.